நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமகா.
அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில் பகல் 10 எட்டாம் திருநாளுடைய திருக்கோலமாக ஸ்ரீ பட்டாபி ராமர் திருக்கோலத்திலே பார்த்தசாரதி perumal தாழம்பூ என்கிற ஸ்வர்ண தாழம்பூவை தன்னுடைய வரம் தரும் திருக்கரத்தின் மேலே அணிந்து கொண்டு ஒரு கரத்தினாலே இளைய பெருமாளாகிய லக்ஷ்மணன் தன் அழகான திருக்கரங்களிலே வெண்கொற்ற குடை பிடிக்க ஜனக புத்திரியாகிய ஜானகி தேவி அந்த சிம்மாசனத்திலே ராஜ சிம்மாசனத்திலே குத்துக்கால் இட்டு கொண்டு சுகாசனமாக பார்த்தசாரதி எம்பெருமான் பட்டாபி ராமராக அரியாசனத்திலே ஜானகியை கைகோர்த்து மடியிலே அமர்த்தி கொண்டு இளைய பெருமாளாகிய லக்ஷ்மண திருக்கோலத்திலே உபயநாச்சியார் வெண்கொற்ற குடைபிடிக்க பட்டாபிராமர் திருக்கோலத்தை கண்டு தரிசிக்கின்றோம். குறைகடல் அடலம்பால் மருகவெய்து குலைகட்டி மறுகரையை அதனால் ஏறி ஏறி நெடுவேல் அரக்கருடு இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டவன் தம்பிக்கு அரசுமிந்து திருமகளோடு இனிதமர்ந்த செல்வன் என்று குலசேகர ஆழ்வார் மங்களாசாசனம் பாடுகிறார். ரா என்று உச்சரித்தால் நம்முடைய வாய் திறக்கும், பாபம் வெளியேறும். மா என்று உச்சரித்தால் நம் உதடுகள் மூடும், பாபம் மீண்டும் உள் நுழையாது. ஆக ராமா என்கிற ஒரு சொல் இரட்டை சொல். நன்மையும் செல்வமும் நாளும் நன்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமாவென்னும் இரண்டெழுத்தினால் என்பார் கம்பராமாயணத்திலே கம்பநாட்டாழ்வார். ராம சப்தத்திற்கு இரண்டெழுத்தென்றாலும் அத்தனை பொருள் உண்டு என்கிறார். ராமேதி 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 மம ஜீவனம் நாத்தேதி நாத்தேதி கலிகல்மஷ நாசனம் என்று ராம நாமம்தான் கலியிலே செய்த பாப்பங்களை போக்க உயர்ந்த தாரக மந்திரம் என்று தியாகையர் உள்ளிட்டவர்களெல்லாம் கீர்த்தனைகளிலே பாடி மகிழ்கிறார்கள். பட்டாபிஷேகத்திலே இந்த ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அவதார வைபவத்திலே பார்த்தோமானால் நான்கு விதமான பட்டாபிஷேகங்களை நாம் பார்க்கிறோம். சுக்ரீவ பட்டாபிஷேகம், பாதுகா பட்டாபிஷேகம், விபீஷண பட்டாபிஷேகம், ஸ்ரீராம பட்டாபிஷேகம் என்று நான்கு பட்டாபிஷேகங்கள். ஆனால் இந்த நான்கிலே உயர்ந்த பட்டாபிஷேகம் ஸ்ரீராம பட்டாபிஷேகம். பின்னழகும் முன்னழகும் காட்டி இலக்குவன் குடைபிடிக்க ஜானகியாகிய மைதிலி இனிது அமர்ந்து இருக்க அரியாசனத்திலே கோலோச்சி ராமராஜ்யத்தை நடத்தக்கூடிய பட்டாபிராமர் திருக்கோலத்தை நாம் பார்க்கிறோம். வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாச்சனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாச்சகதி பிரபஞ்சனசுதே தத்வம் முனிப்யப்பரம் வியாக்யாந்தம் பரதாதிபி பரிவிருதம் ராமம் பஜே ஷியாமளம் என்று இளையாழ்வானோடும் மைதிலியோடும் இனிது அமர்ந்த செல்வனை திருமங்கையாழ்வார் இந்த திருவல்லிக்கேணி பிருந்தாரண்ய கஷேத்திரத்திலே திருமுகப்பாசுரம் பாடுகிறார். பரதனும் தம்பி சத்ருக்கனனும் இலக்குமனோடு மைதிலியும் இரவும் நன் பகலும் துதி செய்ய நின்ற ராவணாந்தகனை எம்மானை குரவமே கமழும் குளிரு பொழிலூடு குயிலொடு மயில்கள் நின்றால இரவியின் கதிர்கள் நுழைதல் செய்தறியா திரு அல்லிக்கேணி கண்டேனே என்று அற்புதமாக பாடுகிறார். இதோ ஆடி ஆடி அந்த மல்லாரி மெட்டுக்கு ஏற்ப அசைந்து தன்னுடைய அந்த யதாட்டானத்திற்கு எழுந்தருளக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இவருடைய ஆடல் அழகு, நடை அழகு, முகம் அழகு, தாமரை அண்டலந்த தாமரை போல் முகம் இருந்தது என்று கம்பநாட்டாழ்வார் அற்புதமாக கவி பாடுகிறார். அதுபோலே தசரத சக்கரவர்த்தி தினந்தோறும் இந்த ராமச்சந்திர மூர்த்தியினுடைய முக அழகையும் நடை அழகையும் முன் அழகையும் பின் அழகையும் கண்டுகளிக்க வா போகுவா இன்னும் ஒரு கால் வந்து போ என்று அவன் அடையழகை தினந்தோறும் தசரதர் பருகி கழிப்பாராம். அப்பேற்பட்ட பட்டாபிராமர் திருக்கோலத்தை திருவல்லிக்கேணியிலே அதோ பாருங்கள், சிறிய திருவடியாகிய ஆஞ்சநேய பெருமான், அதாவது அரியணை அனுமன் தாங்க என்று ராமர் பட்டாபிஷேக திருக்கோலத்தை கம்பர் நமக்கு காட்சிப்படுத்துகிறார். ராமர் பட்டாபிஷேக திருக்கோலத்தை மங்கள ஆரத்தியோடு காண பதவி உயர்வு வரும், செல்வாக்கு கூடும்.